அமைக்கப்பட்டுள்ள மின்பெட்டியிலிருந்து ஒயர்கள் பாதுகாப்பற்ற முறையில் தண்ணீரில் விழுந்துள்ளதால் மின்கசிவு ஏற்பட்டு மின் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளது. அதனை உடனடியாக அகற்ற வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் வழங்க கேட்கலாம்.
நேற்று இரவு முதலே கனமழையானது பெய்து வருகிறது. இந்த நிலையில் கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய புலியூர் முதல் பிரதான சாலையில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோமானால், அதாவது நேற்று முதலே பெய்து வரக்கூடிய மழை காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரங்கள் கிளைகளானது விழுந்து இருக்கக்கூடிய காட்சிகள் நம்மளால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில தொடர்ச்சியாக சாலை ஓரங்களில் தண்ணீர்களும் தேங்கி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய இந்த மின் கம்பிகளானது உரிய பராமரிப்பு இன்றி, அதாவது ஆபத்தை விளைவிக்கும் அளவில் அதாவது இங்கு காட்சியளிக்கிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. இது தொடர்பாக மாநகராட்சி அதிகாரிகளோ இல்லை அல்லது மின்சாரத்துறை அதிகாரிகளோ இந்த பகுதியில் பார்வையிடவில்லை என்பது கூறப்படுகிறது. ஏனென்றால் மழை காலங்களில் சாலையோரங்களில் தேங்கக்கூடிய தண்ணீரிலிருந்து மின் தொற்று ஆனது பரவும் அபாயம் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இங்கு தரமற்ற முறையில், பாதுகாப்பு அற்ற முறையில் இங்கு மின் கம்பிகளானது வெளியே இருப்பதும், அதே மட்டுமல்லாமல் மின் கசிவு ஏற்படக்கூடிய அபாயமானது ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது பார்த்தோமானால் இந்த சென்னை புலியூர் முதல் மெயின் ரோட்டில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் தரமற்ற முறையில் ஒயரானது கீழே விடப்பட்டிருக்கிறது. அதே போல மின் கசிவுக்கூடிய அந்த அபாய நிலையும் அங்கே ஏற்பட்டிருக்கிறது. அருகாமையிலே தண்ணீரானது சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மரமானது இங்கே இருக்கக்கூடிய நிலையில் இந்த மரத்திலிருந்து மின்கசிவு ஏற்படக்கூடிய அபாயமும், அதே போல தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபடும் பொழுது அவர்களுக்கு மின்தொற்று பரவும் அபாயமானது ஏற்பட்டிருக்கிறது. இப்பகுதி வாசி ஒருவர் கடந்து செல்ல அவர்களுக்கெல்லாம் சார் வணக்கம். இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மின் ஒயர் அப்படியே ரோட்லேயே விழுந்திருக்கு. இது ஏதாவது அச்சதா இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் ஆஃபீஸ் வேலையாக இருக்குது, கோச்சிக்காதீங்க.
தொடர்ச்சியாக இந்த பகுதியில் பார்த்தோம்னால் ஏராளமான பொதுமக்களானது கடந்து சென்று வருகின்றனர். அதாவது தங்களுடைய பள்ளிக்கு செல்லக்கூடிய நபர்களும், பணிக்கு செல்லக்கூடிய நபர்களும், அதே போல வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள் என பரபரப்பாக இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த சாலையிலே இத்தகையான தரமற்ற முறையில் மின்தொற்று பரவும் அபாயகரமான ஒரு சூழலானது நிலவி வருகிறது. உடனடியாக மின் வாரியத்துறை அதிகாரிகள் இதை கண்காணித்து உரிய நடவடிக்கையும் மற்றும் பாதுகாப்பான முறையில் இந்த மின் பெட்டிகளிலிருந்து அதாவது மின் தொற்று பரவாமல் இருக்க தடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் அபிமணியுடன் செய்தியாளர் சாமுவேல் எபினேசர், News7 Tamil, Chennai.